இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மரவள்ளி
என்ன மரவள்ளி கிழங்கு எடுக்க போறீங்களா?
பறிக்க போறோம்.
மரவள்ளி கிழங்கா?
ம்
இங்க எங்க வீட்டில் போட்ட மரவள்ளி கிழங்கு. அம்மா அதா அப்பாவும் போடுங்க, அதை எடுக்க போறாங்க.
உள்ள போயிருக்குது. ஐயோ
எத்தனை மாசம் ஆச்சு வச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு, உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு.
ஒரு வருஷம் ஆச்சுங்களா? இதா இனி இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு இதுலேருந்து எடுத்துட்டு நாங்கள் வேக வச்சு சாப்பிட போகிறோம்.
ஐயோ உள்ள போயிடுச்சு அல்லதா. வாடு எவ்வளோ கிழங்கு ஒரு பெருசா.
ம்
ம்
மரவள்ளி கிழங்கு எடுத்தாச்சு. ஏமா
ம்
செடி பூச்செடி உடச்சிடாதீங்க. எவ்வளோ பெரிய மரமாக இருக்கு ஒரு இது. இது இந்த மாடு சாப்பிடும் தானே?
ம் ஆமா. ஐயோ அங்கேயும் போட முடியாதே.
போடுங்க இந்த வேப்ப மரத்து மேலே சாய வைங்க. இங்கே ஒரு கிழங்கு வந்துருச்சா?
இருக்கும்ல ஒண்ணுதான் இருக்கா?
இருக்கு, உள்ளே இருக்கும்.
இந்த இது மம்முட்டி எடுத்துட்டு வரியா?
நீங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணிட்டு இது பண்ணியிருக்கணும். மண்ணை கொத்தி எடுத்துட்டு. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க இது. இதோ மரவள்ளியோட மரம் இது. அடுத்தது ரெண்டாவது இங்கேயும் இருக்குது, அந்த சைடு இருக்குது. நீ மரவள்ளி கிழங்கு வேக வச்சு திங்க வேண்டியது. ம் என்னதான் நம்ம கடையில் மரவள்ளி கிழங்குலாம் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் இதே மாதிரி வச்சு எடுத்து சாப்பிட்றது அது ஒரு தனி சுகம். ம்
கொஞ்சம் மண்ணு பத்தல அதுக்கு.
தூக்கி இங்கே வச்சது, மாற்றி வச்சது, இடம் மாற்றி வச்சதா? ஆ அதான் மண்ணு பத்தல.
ம் மண்ணு பத்தல. அதில் மண்ணு நிறைய வேணும். நல்லா
உள்ளே இருக்கான்னு பாருங்க, மண்ணுக்குள்ளே இருக்கும்.
உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேலாப்புலேயே இருக்குமா?
அடியில போகும்.
ம் அடியில் போன மாதிரி தான் இருக்குது. வேறு பாருங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
உள்ளே இருந்தால் செடி வந்துருமா?
ம் ஆ வராது.
வந்துருமா? ம் அதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்க.
அடியில்
இதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்க. இது இதுக்குள்ளே தான் பெருசாக இருந்துச்சு.
ம் ம்
இனி அந்த சைடு இருக்கு, அந்த பக்கம் இருக்கு,
ஆ
அந்த சைடு இருக்குல்ல மரவள்ளி, அதை எடுக்கணும்ல.
ம்
பாத்துமா உளுந்துற போகுது. அது வேணுமா அது? ஏம்மா இந்த செடி மறுபடியும் வச்சா வந்துருமா?
ஆ ஆமா, இதுதான் கிழங்கு.
செடியவே வைக்கணுமா மறுபடியும்?
ஆமா, செடி இல்ல, இந்த இது தண்டு இருக்குல்ல, இந்த தண்டு மறுபடியும் வச்சா வந்துடும்.
ம் ம் ஒரு வருஷம் ஆகுமா இது வர்றக்கு?
ஒரு வருஷம் ஆகும். மண்ணெல்லாம் பத்தலது. இந்த நாய்கள்
ம் ஃபர்ஸ்ட் இடம் மாற்றி வைக்கவும் கூடாது. இங்கேயும் இருக்குது மரவள்ளி கிழங்கு, இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு பாருங்க. இதுவும் மரவள்ளி தான்.
இங்க எவ்வளோ இருக்குது?
அது தீர்ந்ததுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம்.